பெரியார் விவகாரத்துல தன்னோட அப்பா சத்யராஜை விமர்சித்த பாஜகவின் மூத்த தலைவர் ஹெச் ராஜாவை சத்யராஜின் மகளான திவ்யா சத்யராஜ் கடுமையா விமர்சனம் செய்திருக்காங்க. இது குறித்து சத்யராஜ் மகள் திவ்யா தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல ஒரு பதிவு ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. மதிப்புக்குரிய ஹெச் ராஜா அவர்களே, நீங்கள் பேசிய பேச்சை இப்போதுதான் கேட்டேன். நான் தீர்க்கமாக நம்புகிறேன், நீங்கள் நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம் இல்லாத அரசியல்வாதி. உங்கள் பேச்சில் எந்தவித அர்த்தமும் இல்லை. முட்டாள்தனமான கருத்தை கூறியிருக்கிறீர்கள். இந்த மாதிரி ஓப்பனா ஹெச் ராஜாவை விமர்சனம் செய்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம திவ்யா சத்யராஜ் அவங்கள தன்னை தமிழ் மகள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் எங்கிருந்து ஆரம்பிச்சது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் ரொம்பவே கடுமையா ஆபாசமா விமர்சனம் செய்திருந்தாரு. அவர் சொல்லாத கருத்துக்களை எல்லாம் திருச்சி வேற மாதிரி தப்பு தப்பா பொது மேடைகளை பேசி அவரை அவமானப்படுத்தியிருந்தாரு. இதற்கு தமிழ்நாடு முழுக்க பயங்கரமான எதிர்ப்புகள் கிளம்பவும் சீமான் மேல ஏகப்பட்ட போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பதிவாயிருக்கு. கிட்டத்தட்ட 60-70க்கும் மேல எஃப்ஐஆர்கள் சீமான் மீது இந்த காரணத்துக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த வகையில பெரியார் கொள்கையை தீவிரமா பின்பற்றி வரும் சத்யராஜ் தனது வீடியோல தந்தை பெரியாருடைய திராவிட கருத்தியலின் அடிநாதமான சமூக நீதி கோட்பாட்டை பொது மேடைகள்ல சொல்லி உண்மையான விளக்கத்தை கூறி நாங்க வந்தா இதெல்லாம் மாத்தி காட்டுவோம்னு பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏதோ அரசியல் செய்யணும்னு புதுசா பேசுறவங்களை பார்த்து கோபம் கூட வரல, பரிதாபமா தான் இருக்கு. 100 வருஷத்துக்கும் மேல பேசிட்டு இருக்காங்க. ஒரே ஆள் பேச முடியாது அப்படிங்கறதால புது புதுசா ஆட்கள் வந்து கொண்டே இருக்காங்க பேசுறதுக்காக. அந்த முதுமையான முகங்களை பார்த்து பரிதாபம் தான் பட முடியும். சமூக நீதி கோட்பாட்டையும் திராவிட கருத்தியலும் பெரும்பாலான கட்சிகள் ஏத்துக்கிட்டாங்க. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகளும், ஏன் ராகுல் காந்தி நாடாளுமன்றத்துல அவர் குறித்து பேசியிருக்காரு. கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் பெரியாருக்கு மிகப்பெரிய விழாவை மு.க. ஸ்டாலின் தலைமையில நடத்தியிருக்காரு. திராவிடம் அப்படிங்கிற அந்த பேரே கட்சியின் பேர்ல வச்சிருக்கிறவங்க பெரியாரோட ஆதரவாளர்கள். திக, திமுக, மதிமுக, திபெதிக, திராவிட விடுதலை கழகம், அதிமுக, தேமுதிகன்னு இத்தனை கட்சிகளின் பெயர்கள்லயே திராவிடம் இருக்கு. இன்னைக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் தங்களோட கொள்கை வழிகாட்டி பெரியார் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விசிக தலைவர் திருமாவளவன் மிகச்சிறந்த ஒரு கண்டன அறிக்கை ஒன்ன பதிவு செய்திருக்காரு. மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமலஹாசன் திராவிட கருத்துக்களை ஏத்துக்கிட்டு செயல்பட்டு இருக்காரு. தம்பி விஜய் தவெகவின் கொள்கை தலைவரா பெரியாரை பிரகடனப்படுத்தி இருக்கார். இவ்வளவு பேர் பெரியாரை ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் திராவிட கருத்தியலுக்கு எதிராக பேசுறவங்களை பார்த்தா அவங்க மேல பரிதாபம் தான் வருது. புலம்பும் நண்பர்களுக்கு என்னோட ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படின்னு தன்னோட கண்டனத்தை ரொம்ப நாகரிகமான முறையில சத்யராஜ் ஒரு வீடியோவில பதிவு செய்திருந்தாரு. இது குறித்து மயிலாடுதுறையில ஒரு விழாவில் கலந்து கொண்ட எச் ராஜாவிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்புறாங்க. அதுக்கு ஹெச் ராஜா என்ன சொல்லியிருந்தாருன்னா, நடிகர் சத்யராஜ் திராவிடர் கழகம் குறித்து பேசுவார், பெரியார் படத்தில் நடிப்பார், மகனுக்கு கல்யாணத்தை சனாதன முறைப்படி கோயில நடத்துவாரு, வெக்கமா இல்லையா? சத்யராஜ் ஒரு மோசடி பேர்வழி. இங்க பிரச்சனை சீமானுக்கும் சத்யராஜுக்கும் இடையில தான். எதுக்கு இந்த ஹெச் ராஜா நடுவுல வந்து தேவையில்லாத கருத்துக்களை பரப்புறாரு அப்படிங்கறதான் தெரியல. அதான் மைக்கு கிடைச்சா கண்ட மேனிக்கு வளர்றது ஹெச் ராஜாவோட பழக்கம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவர் இந்த மாதிரி ஏதாவது வார்த்தைகளை விடுவாருங்கிறத கருத்துல வச்சுக்கிட்டு தான் இந்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஏடாகூடமா கேள்வியை முன் வைக்கிறாங்க. இவர் ஏதோ மாஸ் தக் ரிப்ளை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கு பயங்கரமான விமர்சனங்களுக்கும் இவர் ஆளாகிறாரு. அப்படிதான் சத்யராஜை பத்தி பேசி அவங்க மகள் திவ்யா சத்யராஜ் கிட்ட குட்டு வாங்கியிருக்காரு ஹெச் ராஜா. ஆனா அவர் என்ன இதுக்கெல்லாம் கவலைப்படுறாளா என்ன? எதுக்குமே கவலைப்படாத, எவ்வளவு திட்டினாலும் வாங்கிட்டு போற ஒரு சாதாரண அரசியல்வாதி தான். அதுக்கு மேல ஹெச் ராஜாவை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.